வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் பதவியில் மாற்றம், காரணம் கூறும் மொட்டு கட்சி. பிரபல மகளிர் பாடசாலையில் அதிபர் நியமனத்தில் மோசடி, ஆளுநருக்கு பறந்த கடிதம். குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு விமல் வீரவன்சவிற்கு அறிவிப்பு. அரசாங்கத்தை கவிழ்க்க சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. ராஜிதவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய தீர்மானம். இலங்கையில் சிக்கிய வெளிநாட்டவரால் அச்சம், தமிழ் பகுதியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து. பேஸ்புக் செயலிழப்பு, அதிகமாக பாதிக்கப்பட்ட அமெரிக்க மக்கள். பாரிய ஆழி பேரலை எச்சரிக்கை, 1000 அடி உயரும் மெகா சுனாமி.
தொடர்பென விரிவான செய்திகள். வெளியக அழுத்தம் காரணமாகவே பிரதமர் பதவிக்கு ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டார். எனவே அந்த பதவியில் மாற்றம் வராது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்சவினால் விண்ணிற்கு செலுத்தப்பட்ட சுப்ரீம் ஜெட் என்ற செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரிணி தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் பரப்பில் சர்ச்சையான நிலைமையை தோற்றுவித்துள்ளன. பிரதமருடைய இந்த கருத்தினால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்குள் உள்ளக மோதல்கள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் பிரதமர் பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் முடிவுக்கு அனுரக அரசு செல்லாது என சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மாற்றம் நிகழாது, ஏனெனில் வெளியக அழுத்தத்தின் பிரகாரம் வழங்கப்பட்ட நியமனம் அது என பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சியில் உள்ள பிரபல மகளிர் பாடசாலையொன்றின் அதிபர் நியமனத்தில் பெரும் மோசடி இடம்பெற்றுள்ளது என்று சிவசேனை அமைப்பால் வடக்கு மாகாண ஆளுநரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் சிவசேனை அமைப்பினர் தெரிவித்ததாவது, கிளிநொச்சியில் உள்ள பிரபல மகளிர் பாடசாலையொன்றில் அதிபர் பதவிக்கு பொருத்தமான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் அண்மையில் கோரப்பட்டிருந்தன. இந்த நியமனங்களுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து ஒருவரும் கிளிநொச்சியிலிருந்து 6 பேருமாக ஒட்டுமொத்தமாக 7 பேர் நியமிக்கப்பட்டிருந்தனர். தகுதி நிலை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டு அவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அதிபர் பதவிக்கு விண்ணப்பிக்காத அருட்சகோதரி ஒருவருக்கு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு புள்ளிகள் வழங்கப்பட்டு நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. பதவி நிலைக்கு விண்ணப்பிக்காத அருட்சகோதரி எவ்வாறு நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டார்? எந்த அடிப்படையில் அவருக்கு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதில் எமக்கு பெரும் சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளன. இதைவிட குறித்த பாடசாலைக்கு தரநிலை ஒன்றில் உள்ள அதிபரே நியமிக்கப்படலாம். தரநிலை ஒன்றில் உள்ளவர்கள் எவரும் விண்ணப்பிக்காத பட்சத்தில் தரநிலை 2 உள்ளவர்கள் நியமிக்கப்படலாம். இவை இரண்டிலும் இல்லாமல் தரநிலை 3 உள்ளவரே தற்போது நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த நியமனம் பக்கச்சார்பானது மற்றும் தவறான என்பது இதிலிருந்து தெளிவாகின்றது. இந்த பொருத்தமற்ற நியமனத்துக்காக வடக்கு மாகாண கல்வி அமைச்சரின் செயலாளர் விசாரிக்கப்பட வேண்டுமென்றனர். வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட அதிபர் நியமனத்தில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை சிவசேனா அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. கிளிநொச்சி புனித பெண்கள் திரேசா பாடசாலையில் மேற்கொள்ளப்பட்ட அதிபர் நியமனத்திற்கு விண்ணப்பம் செய்யாத அதிபர் ஒருவரை நியமித்துள்ளமை ஒரு முறைகேடான விடயம். இது தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் இதற்கு தீர்வு கிடைக்காத இடத்து தாங்கள் இதற்கு எதிராக கவலையீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்சவை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு பிரிவினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைக்காக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய தினம் காலை 9 மணிக்கு குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு விமல் வீரவன்சவிற்கு அறிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. என்ன விடயம் தொடர்பிலான விசாரணைகள் என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. கடவுச்சீட்டு மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மீது சுமத்தப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்திற்கு எதிராக விமர்சனங்களை செய்து வரும் தன்மை கைது செய்ய முயற்சிக்கப்படுவதாக அண்மையில் விமல் வீரவன்ச கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கவிழ்க்க சூழ்ச்சி செய்யப்படுவதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களின் பணத்தை கொள்ளையிட்ட மக்களை நெருக்கடிக்குள் ஆழ்த்திய அரசியல்வாதிகளுக்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்படும் போது இவ்வாறு சதித்திட்டம் தீட்டப்படுவதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு மோசடிகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளில் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த சூழ்ச்சி திட்டங்கள் அவர்களினால் வெற்றி பெற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கமே பொதுமக்கள் இருக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். அதேவேளை நாட்டு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். அமைச்சர்கள் குற்றம் இழைப்பதாகவும் காணிகளை அபகரிப்பதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படாது என்ற நிலைப்பாடு மக்கள் மத்தியில் நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் மக்களின் சொத்துக்களை கொள்ளையிட்டவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தொடர்ந்து தலைமறைவாக இருந்தால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்வதில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கவனம் செலுத்தவுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சேனாரத்ன இருந்த பல இடங்களில் அவரை கைது செய்ய சமீபத்திய நாட்களில் சோதனை நடத்தப்பட்டாலும் அவரை கைது செய்ய முடியவில்லை. ராஜித சேனாரத்னவை கைது செய்ய நீதிமன்றத்தால் சமீபத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. முன்னதாக தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்தார். அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய தயாரான போது அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்தின் குறிப்பிட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
இவ்வாறான நிலையில் திருகோணமலை துறைமுக போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மனையாளி கடற்கரை கூடாரம் ஒன்றில் 3 நாட்கள் தங்கியிருந்த ஆஸ்திரேலிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து மேற்கொண்ட நீதிமன்ற விசாரணையை அடுத்து சந்தேக நபரை எதிர்வரும் 20ஆம் திகதி வரை மிரிகான விசா இல்லாத வெளிநாட்டினர் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்குமாறு திருகோணமலை நீதவான் ஜீவராணி கருப்பையா உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தி எதிர்வரும் 20ஆம் தேதி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு தடுப்பு மையத்தின் நிர்வாக அதிகாரிக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த வெளிநாட்டவரின் தகவலுக்கு அமைய அவர் அருகம்பேயிலிருந்து வந்தவர் எனவும் அவர் ஒரு ஆஸ்திரேலிய பிரஜை எனவும் தெரிவித்துள்ளார். எனினும் அவரது அடையாளத்தை நிரூபிக்க கடவுச்சீட்டு, விசா அல்லது அடையாள அட்டை எதுவும் அவரிடம் இல்லை எனவும் துறைமுக போலீசார் நீதவானிடம் தெரிவித்துள்ளார். திருகோணமலை போலீசார் சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மெட்டாவின் சமூக ஊடக நிறுவனமான ஃபேஸ்புக் நேற்றைய தினம் ஒரு சிறிய செயலிழப்பை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளவில் ஆயிரக்கணக்கான பயனர்களை பாதித்தது. பெரும்பாலான பாதிப்பு அமெரிக்காவில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக அமெரிக்காவில் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பிற்பகல் 2 மணி முதல் ஃபேஸ்புக்கில் சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர். எனினும் இதுவரை உலகளாவிய ஃபேஸ்புக் செயலிழப்பிற்கான காரணம் தொடர்பில் மெட்டோ எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை. தொழில்நுட்ப சர்வர் சிக்கல் அல்லது வேறு ஏதேனும் அடிப்படை பிரச்சினையா என்பது தொடர்பாக நிறுவனம் இன்னும் எதனையும் கூறவில்லை.
அமெரிக்க பசிபிக் பெருங்கடலில் பாரிய அளவிலான ஆழிப்பேரலை ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அடுத்த 50 ஆண்டுகளுக்குள் 8 மெக்னியூட் அல்லது அதற்கு அதிக அளவிலான நில அதிர்வு ஏற்பட 15% வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 1000 அடி வரை உயர்வான ஆழிப்பேரலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலைமைகள் பாரிய அழிவை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. ஒரு பெரிய நில அதிர்வு 30,000க்கும் மேற்பட்ட இறப்புகளையும் 1,70,000க்கும் மேற்பட்ட கட்டமைப்புகளையும் சேதப்படுத்தும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். 81 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு அதிகமான பொருளாதார இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும் என ஆய்வுகள் எச்சரிக்கின்றன.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் பதவியில் மாற்றம், காரணம் கூறும் மொட்டு கட்சி. பிரபல மகளிர் பாடசாலையில் அதிபர் நியமனத்தில் மோசடி, ஆளுநருக்கு பறந்த கடிதம். குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு விமல் வீரவன்சவிற்கு அறிவிப்பு. அரசாங்கத்தை கவிழ்க்க சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. ராஜிதவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய தீர்மானம். இலங்கையில் சிக்கிய வெளிநாட்டவரால் அச்சம், தமிழ் பகுதியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து. ஃபேஸ்புக் செயலிழப்பு, அதிகமாக பாதிக்கப்பட்ட அமெரிக்க மக்கள். பாரிய ஆழி பேரலை எச்சரிக்கை, 1000 அடி உயரும் மெகா சுனாமி.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.